வணக்கம் friends, welcome to A R lifestyle. இன்றைக்கி ரெசிபி கல்யாண பந்தியிலலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய், அதுதாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ அளவுக்கு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க, அழுத்துனா அழுந்தக்கூடாது. இது போல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போது மாங்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயெலாம் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. கண்ணாடி பவுல் இல்லை மண் சட்டி இது போல் எதுலையாவது போட்டு வச்சுக்கலாம். நான் வந்துட்டு மண் சட்டியில் தாங்க போட்டு வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு பொரியிற வரையில் வறுத்துக்கணுங்க. கடுகு பொரியட்டும், வெந்தயம் சேவக்கட்டும். கடுகு பொரியாமல் எடுத்துடக்கூடாதுங்க, கசப்பு தன்மையை கொடுத்துரும். நல்லா வறுபட்டுடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆறுனதுக்கப்புறம் பவுடராக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிட்டதுக்கப்புறம் கடுகு வெந்தயத்தை போட்டு பவுடராக ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயில் சேர்த்துக்கலாம். கூடவே தனி மிளகாய்த்தூள் ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேங்க. சின்ன குழி கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் போட்டால் நல்லா காரசாரமாகவும் இருக்கும், ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதே குழி கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மூணு மாதம் வரையில் கெடாமல் இருக்குங்க. பூண்டு பத்து பல் தோலெல்லாம் உரிச்சிட்டு நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டு இந்த மாங்காய் கூட சேர்த்து செய்யும் போது ரொம்ப மணமாக இருக்குங்க. நல்லா ஊறி வந்திருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நம்ம போட்ட பொருட்கள் எல்லாத்தையும் மாங்காயில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுடலாம். A R lifestyle tvm இதுதாங்க என்னுடைய சேனல். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நாலு பக்கமும் நல்லா இது போல் குலுக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற உப்பு காரம்லாம் எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா கலந்து விட்டுடலாம். மாங்காய் ரெடி ஆயிடுச்சுங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் அதே பேன் வச்சுட்டு நூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஊறுகாய் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். வெந்தயம் கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்த்துட்டா கசப்பு தன்மையாயிடும். கடுகு பொரியட்டும், வெந்தயம் சிவக்கட்டும்.
கூடவே வரமிளகா, குண்டு மிளகா சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஆறு மிளகா சேர்த்துக்கிறேன். நீல மிளகாவாக இருந்தால் ரெண்டோ இல்லை மூணோ கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாங்காய் ஊறுகாய் தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு காம்பினேஷனாகவும் இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. அப்படியே ஆறட்டும். மிதமான சூடு வர வரையில் அப்படியே இருக்கட்டும்ங்க. நல்லா ஆறிட்டு மிதமான சூட்டோடு இருக்குங்க. இப்போ எடுத்து ஊறுகாயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. நல்லா கலந்து விட்டுக்கணும். ஊறுகாய் உடனே காலி ஆகிடும்னா எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. பூண்டு மாங்காய்லாம் நல்லா ஊறிட்டு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. எவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாங்காய் ஊறுகாய் ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா மூணு மாதம் வரையில் கெட்டு போகாமல் இருக்குங்க. ஊறுகாயை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கம கமன் வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை இது போல் இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டாச்சு, மூடி வச்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் ஊறுகாய் ஓப்பன் பண்ணுறேங்க. எந்த அளவுக்கு ஊறி எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஊறுகாயில் பூண்டும் சேர்த்துருக்கோம். நல்லா ஊறிட்டு பச்சை வாசனையே இல்லாத ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். அதிகமாக டைம் எடுத்துக்காதுங்க. மாங்காய் கட் பண்ணி ஊற வைக்கிறோமே அந்த டைம் மட்டும்தாங்க. அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். மாங்காய் ஊறுகாய் ரெடி. Thank you.